திருச்சிற்றம்பலம்.
ஆன்மீக ஜோதிடத்தில் இன்றைய பதிவு அஷ்டம சனியை பற்றியதாகும். அஷ்டம சனி என்பது ஒருவர் ஜாதகத்தில் சந்திரன் நிற்கக்கூடிய இடத்திற்கு 8ஆம் இடத்தில் சனி பகவான் கோச்சார ரீதியாக சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை குறிப்பிடுவதாகும். அதாவது அவர்களின் ராசியில் இருந்து 8ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை அஷ்டம சனி என்கிறோம். அஷ்டம சனியின் பலன் யாதெனில், அஷ்டம சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர்களின் ஜாதகத்தில் எந்த திசை நடந்தாலும், எந்த புத்தி நடந்தாலும், எந்த அந்தர பலன் நடந்தாலும் அத்துணையும் நிறுத்தி வைத்து விடுவார். அவரின் பூர்வ ஜென்ம கர்மாவின்படி அவர்களுக்குண்டான தண்டனையை அஷ்டம சனியில் கொடுத்து விடுவார் என்பது இதன் பொருளாகும். அஷ்டம சனியில் நடக்கக்கூடிய முக்கியமான கஷ்டங்கள் யாதெனில், அவமானம், மானபங்கப்படுதல், தொழில் பிரச்சனை, கடன் வாங்குதல், கடன் வாங்கியும் கட்ட முடியாத சூழ்நிலையை உண்டாக்குதல், குடும்பத்தில் பிரச்சனையை சந்தித்தல், வனவாச காலத்தை சந்தித்தல் என்பதாகும். நன்றி.